வடக்கில் கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். வடமாகாண ஆளுநர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதி. ரணிலை காண சிறைச்சாலை வந்தார் மஹிந்த ராஜபக்ஷ. ரணிலின் கைது முன்கூட்டியே கூறிய யூடியூபருக்கு எதிராக முறைப்பாடு. ரணிலின் பிரித்தானிய பயணத்துக்கு ஒதுக்கப்பட்ட அரச நிதி உறுதிப்படுத்திய காவல்துறை. முடக்கப்படும் சொத்துக்கள் தலைமறைவாகியுள்ள ராஜிதவுக்கு இறுதி அறிவிப்பு. ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்த 2 முக்கிய நபர்கள் கைதாகும் வாய்ப்பு. ரணிலை பார்வையிட்ட பின்னர் சஜித் விடுத்த எச்சரிக்கை. நாட்டை கொள்ளையடித்தவர்களை அச்சத்திற்குள்ளாக்கிய ரணிலின் கைது கடற்தொழில் அமைச்சர். ரணிலின் பிணை மறுப்பு அதிருப்தி வெளியிட்ட சுமந்திரன். அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாளை மறுதினம் பணி பகிஷ்கரிப்பு. ரணிலின் கைதுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் முறைப்பாடு.
தொடர்வது விரிவான செய்திகள். எமது மாகாணத்தில் கல்வியில் மாற்றத்தை விரைவாக ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு வலய கல்வி பணிப்பாளருடன் சேர்த்து எங்கள் அனைவருக்கும் உள்ளது. ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பாக அதற்காக செயலாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை, இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அந்தந்த வலய கல்வி பணிப்பாளர்களே பொறுப்பானவர்கள். வலயங்களில் காணப்படும் பாடசாலை அதிபர்களின் செயற்பாடுகள் அதிருப்தி அளிக்கும் வகையில் இருந்தால் அவர்களை மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை கல்வி அமைச்சின் செயலாளர் ஊடாக மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் நன்றாக அர்ப்பணிப்புடன் வேலை செய்யும் அதிபர்களை பாராட்ட வேண்டிய பொறுப்பும் கடப்பாடும் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு உள்ளது. அத்துடன் தமது கடமைகளை சரிவர செய்யாதவர்களை எச்சரித்து அதன் பின்னரும் அவர்கள் ஒழுங்காக செயற்பட தவறினால் உரிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பாடசாலைகளின் வளர்ச்சி அந்தந்த பாடசாலையின் அதிபரையே சாரும். எனவே அந்தந்த சமூகத்துக்கு உரிய பொறுப்புகளை அந்தந்த பாடசாலை அதிபர்களை ஏற்க வேண்டும். ஒவ்வொரு வலய கல்வி பணிப்பாளர்களும் அடிக்கடி பாடசாலைகளுக்கு களப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற பொழுது அங்கே காணப்படுகின்ற குறைபாடுகள் மற்றும் வள பங்கீடுகள் தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் ஆசிரியர்கள் சில பாடசாலைகளில் தேவைக்கு மேலதிகமாக இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. அவர்களை தேவையுள்ள பாடசாலைகளுக்கு உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும். வள பங்கீடுகளுக்கு வலய கல்வி பணிப்பாளர்களே பொறுப்பு. தங்களின் பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றாத வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். இதன் பின்னர் கல்வி அமைச்சு, கல்வி திணைக்களம், விளையாட்டு திணைக்களம், கலாச்சார அலுவல்கள் பிரிவு என ஒவ்வொரு திணைக்களத்தினது முன்னேற்றம் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், பிரதி பிரதம செயலாளர், நிதி, திட்டமிடல், கல்வி, விளையாட்டு, பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்சான் வெல்லன தெரிவித்துள்ளார்.
அவரது நோய் நிலைமையை பரிசோதித்த சிறைச்சாலை வைத்தியர்கள் அதற்கான பரிந்துரையை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக முன்னாள் ஜனாதிபதியை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு வைத்தியர்கள் பரிந்துரைத்தனர். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வரும் சிறைச்சாலை வைத்தியர்களும் அவருக்கு வீட்டு உணவை வழங்குமாறு பரிந்துரைத்திருந்தனர். அதன்படி சிறைச்சாலை தலைமையகத்தின் அனுமதி இதற்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்க்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வருகை தந்தார்.
சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணிலை காண இன்று காலை முதல் அரசியல் பரப்பின் முக்கியஸ்தர்கள் படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இன்று காலை ரணில் விக்ரமசிங்கவை காண சிறைச்சாலைக்கு விரைந்துள்ளார். அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவரது மருத்துவ தேவையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னதாக தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட உள்ளதாகவும் 14 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட உள்ளதாகவும் பதிவிட்ட யூடியூபர் சுதந்திர திலகசரிக்கு எதிராக சட்டத்தரணிகள் முறைப்பாட்டை செய்துள்ளனர்.
இந்த பதிவின் அடிப்படையில் ரணிலின் கைது குறித்து முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதா என்பது குறித்து சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நளின் பத்திரன தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் முடிவை இந்த யூடியூபர் எவ்வாறு முன்கூட்டியே அறிந்து கொண்டார் என்பது தொடர்பில் தாம் ஆச்சரியப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாமர சம்பத் தசநாயக்க, மற்றும் ரவூப் ஹக்கீம் உள்ளிட்டவர்களும் இதே சந்தேகத்தை எழுப்பியுள்ளனர். அத்துடன் குறித்த யூடியூபர் அண்மையில் இடம்பெற்ற பொது நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மீது தேவையற்ற பாசத்தை வெளிக்காட்டியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிரதமர் போன்ற ஒரு ஆளுமைக்கு பொதுவில் எப்படி ஒருவர் இவ்வளவு பாசத்தை காட்ட முடியும் என்றும் ரவூப் ஹக்கீம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போது தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, ஏனைய தலைவர்கள் நாளை ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் 10 மணிக்கு கூட உள்ளனர். அப்போது தீர்க்கமான முடிவெடுப்பதோடு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடப்படும் எனவும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு வழிவகுத்த சர்ச்சைக்குரிய பிரித்தானிய விஜயத்துக்கான நிதி ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
காவல்துறை ஊடகப் பிரிவில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவரது பிரத்யேக செயலாளர் உள்ளிட்ட சுமார் 10 பேருடன் லண்டனுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இது ஒரு உத்தியோகபூர்வ விஜயம் அல்லவென ஜனாதிபதி செயலகம், வெளிவிவகார அமைச்சு மற்றும் பிரித்தானியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகம் என்பவற்றுக்கிடையில் பரிமாறப்பட்ட கடிதங்களூடாக நிரூபணமாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் இருநாள் பிரித்தானிய விஜயத்துக்கான செலவு மதிப்பீட்டுக்கு அமைய அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்தினால் 44,445 ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ், அதாவது 1,62,70,572 ரூபாய் 83 சதம் என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கோரப்பட்டிருந்தது. இந்த நிதியானது ஜனாதிபதியின் செயலகத்துக்கான ஒதுக்கத்தில் இருந்து வெளிவிவகார அமைச்சுக்கு வரவு வைக்கப்பட்டு அங்கிருந்து பிரித்தானியாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிதியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அவரது பாரியார் மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா ஃபெரேரா ஆகியோரின் செலவுகளுக்காக மாத்திரம் செலவிடப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவர்களது பயணச்சீட்டு செலவுகளை தவிர்த்து தங்குமிடம் உள்ளிட்ட ஏனைய அனைத்து செலவுகளுக்கும் இந்த நிதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறினால் அவரின் சொத்துக்கள் முடக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி ராஜிதவின் சொத்துக்களை முடக்க நீதிமன்ற உத்தரவை பெறுவதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரின் சொத்துக்கள் குறித்த தகவல்கள் சம்பந்தப்பட்ட காணி பதிவு அலுவலகங்கள் மற்றும் அவர் வசிக்கும் வீடுகளின் பிரதேச செயலகங்களில் இருந்து பெறப்பட்டு வருவதாக தெரியவந்துள்ளது. அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் ஒரு கொரிய நிறுவனத்துக்கு சர்ச்சைக்குரிய ஒப்பந்தம் ஒன்றை வழங்கி அரசுக்கு ரூபாய் 20 மில்லியனுக்கும் அதிகமான நிதி இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் ராஜிதவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜித சேனாரத்ன ஒரு மாதத்திற்கும் மேலாக நீதிமன்றத்தை தவிர்த்து வருவதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 29ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு பிரகடன உத்தரவை பிறப்பித்துள்ளது.
வீழ்ச்சியடைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் செல்வாக்கை மீண்டும் மீட்டெடுக்கும் முயற்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஈடுபட்டுள்ள நிலையில் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படும் முக்கிய ஆயுதமான சொத்து தேடல் ஆயுதத்தால் ராஜபக்ச குடும்பத்தை குறிவைக்க அரசாங்கம் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சக்தி வாய்ந்த உறுப்பினர்கள் மீது நாளைக்குள் பல கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்த இந்த இரண்டு சக்தி வாய்ந்த இளைஞர்களின் வீடுகள், வங்கிக் கணக்குகள் மட்டுமல்லாமல் அவர்களது மனைவிகளின் அனைத்து சொத்துக்கள் குறித்தும் விசாரணை குழுக்கள் ஏற்கனவே விசாரணைகளை முடித்துவிட்டன என அறியப்படுகின்றது. இந்த விசாரணைகள் தற்போது மிகவும் கூர்மையான முடிவை நோக்கி நகர்கின்றன. அதன்படி அடுத்த சில வாரங்களுக்குள் ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்த இந்த இரண்டு சக்தி வாய்ந்த உறுப்பினர்கள் மீது கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் வழக்கு தொடரப்படும் சூழ்நிலை உருவாகும் என்று அறியப்படுகின்றது.
சமூக ஊடகங்கள் மூலம் நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து கணிப்புகளை வெளியிடும் நபர்கள் நீதிமன்ற அவமதிப்பு மற்றும் ஜனநாயக கொள்கைகளை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் அபாயம் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறைச்சாலை மருத்துவமனையில் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு பேசிய சஜித் பிரேமதாச சட்டத்தின் ஆட்சியில் பொதுமக்களின் நம்பிக்கையை நிலைநிறுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இதுபோன்ற நடத்தையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சட்ட விளைவுகளை முன்னறிவிக்கும் பொது விமர்சனங்கள் நீதித்துறையின் நேர்மையை சமரசம் செய்யக்கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். விக்ரமசிங்க நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதை பிரேமதாச உறுதிப்படுத்தினார். மேலும் அவரது மருத்துவ தேவைகள் முறையாக கவனிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளை வலியுறுத்தினார். ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவதற்கு முன்னரே அவர் கைது செய்யப்படுவது குறித்தும் விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவது குறித்தும் யூடியூபர் சுதந்த திலகஸ்ரீ பதிவொன்றை இட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னார் காற்றாலை விடயத்தில் இரட்டை நிலைப்பாட்டுடன் காணப்படுவதாக மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த நிலையில் வடக்கு மாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் மக்களின் எதிர்ப்பின் மத்தியில் முன்னெடுக்கப்படும் கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மின்சாரம் போன்ற திட்டங்களில் அனுர முரண்பட்ட நிலையில் மாறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். இந்த இரட்டை நிலைப்பாடு போராட்ட தரப்பான மன்னார் மாவட்ட மக்களுக்கு ஏமாற்றத்தையே எதிர்காலத்தில் கொடுக்கும். மன்னார் மாவட்ட போராட்ட தரப்பின் பிரதிநிதிகளை ஜனாதிபதி அனுர சந்தித்த போது அனுர மேற்கொண்ட உரையாடல் சந்தித்தவர்களுக்கு சந்தேகத்தையும் இரட்டை நிலைப்பாட்டையும் உணர வைத்தது. அத்தோடு கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை மின்சார திட்டங்களை தடுக்க ஒரு மாத அவகாசம் கேட்டார் அனுர. அத்தோடு திட்டங்கள் தொடர்பாக அதன் சாதக பாதகங்களை ஆராய ஒரு குழுவை நியமிப்பதாகவும் குழுவின் அறிக்கையின் பின்னர் முடிவுகளை எடுப்பதாகவும் அனுர கூறியுள்ளார். போராட்ட குழுவின் பிரதிநிதிகளை சந்தித்த சில தினங்களில் மன்னார் மாவட்ட வணக்கத்திற்குரிய ஆயர் அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் ஆண்டகை அவர்களை சந்தித்த போது பிரச்சினைக்குரிய திட்டங்களை உடனடியாக நிறுத்துவதாக ஆயரிடம் கூறியதாக ஊடகங்களில் செய்திகள் வந்தன. ஒரு மாத அவகாசம் கேட்ட ஜனாதிபதி அனுர ஒரு சில நாட்களில் உடனடியாக நிறுத்துவதாக கூறியவை முரண்பட்ட இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. காற்றாலை மின்சாரத்தை அமைப்பதற்கான உபகரணங்கள் அடங்கிய 100க்கும் அதிகமான பார ஊர்திகள் மன்னார் மாவட்டத்துக்குள் வந்துள்ள நிலையில் ஜனாதிபதியின் முன்பின் முரணான உரையாடல் அவரது இரட்டை நிலைப்பாட்டையே உறுதி செய்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் மற்றும் நாட்டில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள் என எல்லோரும் அச்சமடைகின்ற ஒரு கைதாகவே ரணில் விக்ரமசிங்கவின் கைது அமைந்துள்ளது என கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நேற்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்படுவதற்கான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, கடந்த காலங்களில் அவர் 166 லட்சம் ரூபாய் மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்திருக்கின்றார்கள் என்றால் கூட அது மிகையாகாது. அப்போ இவ்வாறு நாட்டில் இருக்கின்ற 166 லட்சத்தை வீண்விரயமாக்கியிருப்பது, கரியாக்கியிருப்பது அன்றைய காலகட்டம் என்பது நாடு வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்ட நாடாக இருந்தது. இப்போ வங்குரோத்து அடைந்த நாடென அறிவிக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு எதிர்கொண்டார்கள். வருஷ யுகம் நீண்ட யுகமாக இருந்தது. நாட்டில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பொருட்கள் விலை அதிகரித்திருந்தது. நாட்டில் இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கும் கூட தாங்களுடைய பெற்றோர்களால் உணவுகளை வழங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருந்தது. போக்குவரத்தில் செய்ய முடியாத நிலைமை இருந்தது. அவ்வாறு மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்திருக்கின்ற போது தான் தாங்களுடைய சொந்த செலவுக்காக, தாங்களுடைய மனைவியினுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக 166 லட்சம் ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அப்ப இந்த பணம், இந்த பணத்தின் இந்த மோசடியின் காரணமாகவே இன்று இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். அப்ப இந்த நிலைமை என்பது தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரிருந்தே கூறுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. நாட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களுக்கும் அல்லது கொள்ளையடித்த பணங்களை மீள கொண்டு வருவதற்கும் அதற்கு எதிரான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்காவுடைய கொள்ளை என்பது இந்த கொள்ளை மாத்திரமல்ல, இதை விட பாரிய மோசடி இருக்கின்றது. பிணைமுறி மோசடியின் மூலமாக 1100 கோடி ரூபாய் மக்களுடைய பணம் நாசம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த விசாரணையும் இருக்கின்றது. அந்த விசாரணையை முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். அந்த வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அப்ப இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இவர்களை இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற நம்ம எதிர்க்கட்சியை இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சென்று பார்வையிடுகின்றார்கள். அது ரவுப் ஹக்கீமாக இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனாவாக இருக்கலாம், மனோ கணேசனாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சாவா, நாமல் ராஜபக்சாவா, சஜித் பிரேமதாசாவா, அதாவது இந்த அனைத்து திருடர்களும் அந்த திருடர்களை பார்ப்பதற்காக அவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கான செயற்பாட்டினை இந்த 40 திருடர்களும் சேர்ந்து மக்களுக்கு தண்ணி காட்டி வருகின்ற ஒரு வேலையும் கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் மிக தெளிவாக நேற்றைய நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது இவர் மக்களுடைய பணத்தை 166 லட்சம் ரூபாயை மோசடி செய்திருக்கின்றார் என்று மிக தெளிவாக நீதிமன்றம் குறிப்பிடுகின்றது. அதன் காரணமாகத்தான் இவர் தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இவ்வாறான தண்டனை வழங்கப்படுகின்ற பொழுது அவருடைய சட்டத்தரணி கூறுகின்றார், இவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அவருடைய மனைவி கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், இவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், அது மாத்திரமல்ல ஹார்ட் அட்டாக் எந்த நேரத்தில் வருமோ என்று தெரியாது, அவ்வாறான பிரச்சனைகள் காரணமாக இவர்களுக்கு குழந்தைகளும் கிடையாது, இவர்களை மனைவியை பாதுகாப்பது அல்லது பார்த்துக் கொள்வது வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கா தான் பார்த்துக் கொள்கின்றார். அதனால் அவ்வாறான நோய்வாய்ப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கான பிணை அனுமதியை கோரிய போது எங்களுக்கு ஒன்று விடயம் மாத்திரம் தெரிய வருகின்றது. இவர்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற பொழுது, ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற பொழுது, ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இவர்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் கிடையாது. அதாவது இவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, இவர்களுடைய குற்றங்கள் வெளியிலே வருகின்ற பொழுது மாத்திரமே இவர்களுக்கு நோய் வருகின்றது, நொடி வருகின்றது, அல்லது அதற்கான பிணை அனுமதியை கோருகின்ற பரிதாபகரமான நிலைமை வந்திருக்கின்றது. இந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் என்பது மிக தெளிவாக நாங்கள் சொல்லுகின்றோம். இவ்வாறு அதாவது இப்பொழுது நாட்டினுடைய நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. யாராலும் எதிர்பார்க்காத Ranil Wickremesinghe கைது செய்யப்படுவாரா அல்லது அவர் பெரிய புள்ளி, அது மாத்திரமல்ல அவரால் யாராலையும் அசைக்க முடியாது, அவருக்கு வெளிநாட்டு உறவுகள் இருக்கின்றது, பெரிய ராஜதந்திரி என்று கூறினார்கள், அது நரித்தனமான மூளையும் இருக்கின்றது கூறினார்கள். அதனால் அவர் அந்த மூளையை வைத்து எல்லா விளையாட்டுகளும் விளையாடுவார், அதனால் இவரை அசைக்க முடியாது நினைத்துக் கொண்டோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும் இன்றைக்கு திருப்தி அடைகின்ற பட்டாசு கொளுத்துகின்ற நிலைமைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, மக்களுக்கு நாங்கள் அன்று வழங்கிய வாக்குறுதியும் மக்கள் எங்களிடம் இந்த அரசாங்கத்தை ஒப்படைத்திருப்பது, இந்த நாட்டை ஒப்படைத்திருப்பது வேறு எதற்காகவும் அல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த திருடர்களை, மோசடிக்காரர்களை அம்பலப்படுத்தி வெளிக்கொணர வேண்டிய தேவையை மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள், சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற போது நாட்டில் இருக்கின்ற அந்த அலிபாபாவும் 40 திருடர்கள் போன்று அனைவரும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து அந்த நபரை கதாநாயகனாக மாற்றுகின்ற பாவித்தனமான செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றார்கள். எது எவ்வாறான போதிலும் இன்றைக்கு சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம். அது ஜனாதிபதியா, பிரதமரா, அல்லது நாட்டில் இருக்கின்ற எம்பிமார்களா அல்லது அமைச்சர்களா, யாருக்குமே இந்த சட்டம் இன்றைக்கு சட்டம் ஊடுருவி சென்றிருக்கின்றது. மக்களுக்கான சேவையை செய்து வருகின்றது, நீதியை நிலைநாட்ட இருக்கின்றது. அந்த வகையில் அந்த நீதித்துறை இன்றைக்கு இந்த திருடர்களை தேடி வேட்டையாடும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை படிப்படியாக முழு அளவிலான சர்வதேச நுழைவாயிலாக மேம்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை முழுமையாக செயல்படும் சர்வதேச நுழைவாயிலாக படிப்படியாக மேம்படுத்தும் திட்டங்களை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாம் கட்ட வளர்ச்சி குறித்து உரையாற்றிய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் Bimal Rathnayake, Airbus A320 போன்ற குறுகிய உடல் கொண்ட விமானங்களை தரையிறக்க உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். திட்டமிடப்பட்ட மேம்பாடுகளில் ஓடுபாதை, டாக்ஸிவேக்கள், விமான நிறுத்துமிட வசதிகள் மற்றும் பயணிகள் முனையங்களை மேம்படுத்தல் ஆகியவை அடங்கும். தற்போதுள்ள நிலம் விரிவாக்கத்துக்கு போதுமானதாக கருதப்பட்டாலும் தேவைப்பட்டால் மேலதிக நிலம் கையகப்படுத்துதல் ஆராயப்படலாம் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான சுமந்திரன் அதிருப்தி வெளியிட்டுள்ளார்.
சுமந்திரன் தனது சமூக ஊடக பக்கத்தில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பதிவில், பாரிய குற்றங்களுக்காக அரசு தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எவரும் சட்டத்துக்கு மேலானவர்கள் இல்லை. ஆனால் நீதிமன்றில் முன்வைத்த குற்றத்துக்காக ரணில் விக்ரமசிங்கவை ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்ததென்பது முறையான ஆலோசனையற்றதாகவே தோன்றுகின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாளை மறுதினம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி நாடு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பமாகும் என இன்று சனிக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. வைத்திய அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்ள அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் திட்டமிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.